வணக்கம். தேம்பாவணி, நகரப்படலம், பாடல் 25. நெரிந்தன குடை கொடி நிசியைச் செய்ய ஆங்கு எரிந்தன கலனொடும் இரும்பொன் மாமுடி திரிந்தன வயின் தோறும் தெளிந்த நண்பகல் புரிந்தன புரியெலாம் பொருவில் வாழவே.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் 25வது பாடலை பார்க்கிறோம். இந்த நகரத்தில் இருள் ஏற்படுகிறது. ஆனால் அது உண்மையான இருள் அல்ல, ஒளியால் ஆன இருள் என்று ஒரு அழகான உவமையை முன்வைக்கிறார். நெரிந்தன குடை கொடி நிசியைச் செய்ய ஆங்கு எரிந்தன கலனொடும் இரும்பொன் மாமுடி திரிந்தன வயின் தோறும் தெளிந்த நண்பகல் புரிந்தன புரியெலாம் பொருவில் வாழவே. அதாவது அரசர்களது கொடியும் குடையும் நெருங்கிச் செல்லுவதால் அங்கே சூரிய ஒளியையே மறைக்கக்கூடிய அளவிற்கு இருள் தோன்றுவதாக, நடுநிசியைப் போல, நிசியை செய்ய, நிசியை உருவாக்குவது போல ஒரு தோற்றம் இருக்கிறது. ஆனால் அந்த வெண்கொற்ற குடைகள் இருளை ஏற்படுத்தினாலும் அவர்கள் மன்னர்கள் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்களில் இருந்து வரக்கூடிய ஒளியானது அந்த இருளை போக்கக்கூடிய ஒரு ஒளி. எனவே பகலையும் போன்று ஒளி வீசக்கூடிய அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய அரசர்கள் நீதி உள்ளவர்களாகவும் இருந்ததனால், எனவே அந்நகர் ஒரு ஈடு இணையற்ற வாழ்வை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நகரமாக இருக்கிறது என்று கூறுகிறார். நன்றி.